ஓம் ஸ்ரீ வராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, மிக மிக அவசரமான செய்தி உன் வாராகித்தாய் சொல்ல வந்திருக்கிறேன். என் தங்கமே, உன்னிடத்தில் நான் தனியாக பேசியே ஆகணும் தங்கமே. இது உனக்கான பதிவு, உனக்கான வார்த்தைகள் என்றுதான் சொல்லணும். உனக்கான அறிவுரை இது. தக்க நேரத்தில் நீ இதை கேட்க வேண்டும் தங்கமே. அப்படிப்பட்ட கட்டத்தில் இப்போது நீ இருக்கிறாய். தனியாக கேள், இது பரம ரகசியம் தங்கமே, உனக்குள் வைத்துக்கொள். என் அன்பு குழந்தையே, பகைவனை கூட துணிவோடு எதிர்கொண்டு விடலாம். ஆனால் இனிக்க இனிக்க பேசி முதுகில் குத்தும் உறவினர்களை மட்டும் நம்பிவிடாதே செல்வமே. யாரெல்லாம் தொடர்வார்கள், யாரெல்லாம் பிரிவார்கள் என்பதை காலம் முடிவு செய்வதில்லை. அவர்கள் பேசுகின்ற சொற்கள் தானே முடிவு செய்யுது. யோசிச்சுப்பார், முட்டை வெளியிலிருந்து உடைக்கப்பட்டால் ஒரு வாழ்க்கை முடிவடையுது. அதே முட்டை உள்ளிருந்து உடைக்கப்பட்டால் ஒரு வாழ்க்கை துவங்குது. வெற்றியின் ரகசியம் எப்போதும் உனக்குள் மட்டும்தான் தங்கமே, உனக்கு மட்டும்தான். பெரியவர்கள் பிழையைத்தான் வெறுப்பார்கள், பிழை செய்தவனை வெறுக்க மாட்டார்கள். மற்றவர்களை கெட்டவர்கள் என்று சொல்லுவதன் மூலம் நீ நல்லவர்களாகி விட மாட்டாய் தங்கமே. பணம் பெரிதல்ல தங்கமே. தேவையின் போது கிடைக்கும் பணம் பலத்தை தருகிறது. தேவைக்கு மேல் கிடைக்கும் பணம் துயரத்தை தான் தருகிறது. யாருக்காகவும் உன் குணத்தை மாற்றிக்கொள்ளாதே. ஒருவேளை மாற நினைத்தால் ஒவ்வொரு மனிதனுக்கும் நீ மாற வேண்டியிருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. தோல்வியும் துரோகமும் ஒரு மனிதன் சந்திக்காத வரை வாழ்க்கை முழுமையே அடையாது. சகலமும் நிறைந்ததுதான் வாழ்க்கை. இந்த வாராகித்தாய் சொல்வதை கேட்டுக்கொள். தக்க தருணத்தில் என் பிள்ளைக்கான பதிவு இது. மனதால் குழம்பி போய் உள்ளாய், பரிதவித்துக் கொண்டிருக்கிறாய். ஒன்றை மட்டும் நினைவில் வச்சுக்கோ. ஒவ்வொன்றாக மறைந்து போகும் இந்த உலக வாழ்வில் எதிர்த்து நிற்பவரெல்லாம் எதிரியும் துரோகியும் அல்ல. ஆம் போடுவரெல்லாம் உன்னுடைய நட்பும் அல்ல. சூழ்நிலைகளுக்கு ஏற்றாற்போல் மாறும் இந்த உலகில் எவரும் எவருக்கும் உத்தமர் அல்ல. நம்பிக்கையோடு அடி வைத்தால் பாதைகள் மோசமாக இருந்தாலும் உன் பயணம் வெகு நன்றாக, சிறப்பாக, அட்டகாசமாக இருக்கும் தங்கமே. சில உறவுகளோடு பயணித்த பயணங்கள் முடியும் போது இன்னும் கொஞ்சம் அவர்களோடு சென்றிருக்கலாமே என மனதிற்குள் ஒரு ஏக்கம் இருக்கத்தானே செய்து. நதி ஒருபோதும் தன் பாதையிலிருந்து பின்னோக்கி செல்லாது, முன்னோக்கித்தான் பயணிக்கும். நதி போல் இருந்துவிடு. கடந்த காலத்தை மறந்து எதிர்காலத்தில் கவனம் செலுத்திவிடு. வலி, வேதனை, ஏமாற்றம் எல்லாம் வாழ்க்கையின் இறுதி கட்டம் அல்ல தங்கமே. வாழ்க்கையை புரிந்து கொண்டு பயணிப்பதற்கான அது முயற்சி கட்டம். தயங்குபவர்களுக்கும் பயப்படுபவர்களுக்கும் யோசிப்பவர்களுக்கும் இந்த உலகில் எதுவுமே சாத்தியமில்லையே. உன்னுடைய துணிவும் உன்னுடைய முயற்சியும் தான் வெற்றியின் முதற்படி. எதிர்பார்த்து காத்திருந்த ஒன்று எதிர்பாராமல் கிடைக்காது போகும்போது நீ உடல் அளவு உளவியல் ரீதியாக ஒரு தாக்கம் ஏற்படும் என்பது யதார்த்தமான உண்மைதான்.
ஆனால் நீயோ இந்த பின்னடைவை வெற்றியின் முதல் படியாக நினைத்து கொண்டு உன்னுடைய நகர்வுகளை நிதானமாக நகர்த்து தங்கமே. அதை விட்டுட்டு எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்று துவண்டு போய் மன விரக்தியில் உனது முயற்சிகளை கைவிட்டு கொண்டிருக்கிறாய் தங்கமே. முயற்சி என்பது முடிந்தவரை முயல்வது இல்லை, அது கிடைக்கும் வரை முயல்வதுதான், முயற்சி செய்வதுதான் விடாமுயற்சி தங்கமே. சில காயங்கள் மருந்தால் சரியாகும், சில காயங்கள் மறந்தால் தானே சரியாகும். மனிதனுக்கு பிரச்சனை ஆனால் அதனால் கடவுளுக்கோ அர்ச்சனை. வறுமை வந்தால் வாடக்கூடாது, வசதி வந்தால் ஆடக்கூடாது. வீரனோ சாவதே இல்லை, கோழை வாழ்வதே இல்லை. சொல்வது புரிகிறதா? நானும் உனக்கு எத்தனையோ வழிகளில் விளக்கி கொண்டுதான் இருக்கிறேன். என் அறிவுரையை கேட்டுவிடு. மனதை போட்டு பதைபதைத்து வைத்துள்ளாய். உண்மை எப்போதும் சுருக்கமாகத்தான் பேசப்படும், பொய் எப்போதும் விரிவாகத்தானே பேசப்படும். யோசிச்சு பார். கருப்பு மனிதன் ரத்தமும் சிவப்புதான், சிவப்பு மனிதன் நிழலும் கருப்புதான். வியர்வை துளிகள் ஒப்பாக இருக்கலாம், ஆனால் அவை வாழ்க்கையை இனிப்பாக மாற்றுமே. சிந்தித்துப்பார். உனக்கான பதிவு என்பதால் தான் ரகசியமாக தனியாக கேள் என்று கூறினேன் உன் வாராகித்தாய். கடனாக இருந்தாலும் சரி, அன்பாக இருந்தாலும் சரி, திருப்பி செலுத்தினால் தானே மதிப்பு. செலவு போக மீதியை சேமிக்காதே, சேமிப்பு போக மீதியை செலவு செய்துவிடு. உன்னை நீ செதுக்கிக் கொண்டே இரு. வெற்றி பெற்றால் சிலையாகி விடுவாய், தோல்வி அடைந்தால் சிற்பியாகி விடுவாய். எல்லோருடைய சூழ்நிலையும் எப்படிப்பட்டது என்று நான் சொல்லி விளக்கிக் கொண்டிருக்கிறேன். என் பிள்ளையானதை கேட்டுக்கொள். உன் உறவுகளில் யார் முக்கியம் என்பதை உயிரற்ற பணம் தானே முடிவு செய்து. பணம் கொடுத்து பாரேன், பணம் கொடுத்துப்பார், உறவுகள் உன்னை போற்றும். கொடுத்த பணத்தை திரும்ப கேட்டுப்பார், மண்ணை வாரி தூற்றும். அப்படிப்பட்ட உலகத்தில், அப்படிப்பட்ட சுற்று வட்டாரத்தில் தான் நீ இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். பேசி பேசியே உன்னை ஏமாற்றுகிறார்கள் என்பதெல்லாம் பொய். அவர்கள் பேச்சில் நீ ஏமாந்து விடுகிறாய் என்பதுதான் உண்மை. அனைத்தையும் வாங்கி கொடுத்து சமாளிப்பவன் புத்திசாலியாகி விடுவான். வாங்கி கொடுக்கிறேன் என்று சொல்லியே சமாளிப்பவன் திறமைசாலியாகி விடுவான். குறைகளை தன்னிடம் தேடுபவன் தெளிவடைகிறான். குறைகளை பிறரிடம் தேடுபவன் கலங்கப்படுகிறான். செல்வமே, விழுதல் என்பது வேதனைதான். ஆனால் விழுந்த இடத்தில் மீண்டும் எழுவதோ சாதனை தானே தங்கமே. நீ வலியில் துடித்த நாட்கள் உண்டு, யாருக்கும் தெரியாது. நீ கண்ணீரோடு கடந்த இரவுகள் உண்டு, யாருக்கும் தெரியாது. நீ எதிர்கொண்ட அவமானம் உண்டு, அதுவும் யாருக்கும் தெரியாது. நீ கண்ட கனவுகள் கை நழுவி போனது கூட யாருக்குமே தெரியாது. தூக்கி எறியப்பட்ட தருணங்கள் உண்டு, அதுவும் யாருக்கும் தெரியாது. ஆனால் நீ இப்போது புன்னகையோடு இருப்பது மட்டும் எல்லோருக்கும், சுற்றி இருப்பவர் எல்லோருக்கும் தெரியும். அதைத்தான் பார்த்து கொண்டிருப்பார்கள். புரிந்து கொள் தங்கமே. நல்லவர்களை நீ தேடத் தேவையில்லை. நீ நல்லவராக இருந்தால் போதும், உன்னை தேடி நல்லவர்கள் மட்டும்தான் வருவார்கள்.
செல்வமே, இறுதியாக சொல்கிறேன் கேள். தீப்பெட்டியில் தீக்குச்சிகள் நிறைய இருக்கும்போது பற்ற வைக்கும் முறையில் பக்குவம் இருக்காது. ஒற்றை தீக்குச்சி மட்டும் இருந்தால் காற்றை கூட அடக்கி பற்ற வைக்கும் நிதானம் இருக்கும். தோற்ற அனுபவங்களை எல்லாம் நிதானத்தோடு நினைத்துப்பார். ஏற்றம் வரும் வாழ்க்கையில் உன் வாழ்க்கையில் ஏற்றம் வரும் தங்கமே, வெற்றி நிச்சயம். ஓம் ஸ்ரீ வராகித்தாயே போற்றி போற்றி.